Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரியாணிக்கு சூப்பரான காம்பினேஷனான எண்ணெய் கத்திரிக்காய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையான பேனில் அரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் தோல் எடுத்த வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக அதே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வெங்காயம் அதிக தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். அடுத்ததாக வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை தக்காளியை நல்லா மெலிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் ஃப்ளேவருக்காக மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தக்காளி நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது காரத்துக்காக, இதுக்கு வேற எந்த மசாலாவும் தேவையில்லை. இப்போ இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீட்ட கத்திரிக்காய் இல்லாட்டி பர்பிள் கலரில் இருக்க வரி கத்திரிக்காய், இது ரெண்டு கத்திரிக்காயில எந்த கத்திரிக்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்திரிக்காய் எண்ணெயிலே ஓரளவு சுருங்கி வர வரைக்கும், இந்த அளவு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு குட்டி லெமன் சைஸ் புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் உங்களுக்கு இன்னும் தேவைன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துருக்க கத்திரிக்காயோட அளவை பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. கத்திரிக்காய் நல்லா முக்கால் பதத்துக்கு மேலே நல்லா வெந்து வரணும். அந்த அளவு வெந்ததுக்கு அப்புறமா நாம் வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா வேர்க்கடலை எள்ளு பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கத்திரிக்காய் ஃபுல்லாக வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த எள்ளு வேர்க்கடலை பேஸ்ட் சேர்த்த உடனே ரொம்ப திக்காகிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறோம். கத்திரிக்காய் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வரும். அந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் இதை வேக விடுங்க. இந்த கத்திரிக்காய்க்கு முக்கியமானதே அந்த வெள்ளை வேர்க்கடலை பேஸ்ட்டு தான், அதை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு, கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சமான அளவில் பண்ணாலே தாராளமாக ஒரு பத்து பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காயை உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல்லையே மட்டன் பிரியாணி ரெசிபி போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.